பள்ளிக்கு போவதென்றாலே வெறுப்பாக வரும். அந்த சிறுவன் ஏதாவது ஒரு காரணத்தை கூறி பள்ளிக்கு செல்லாமல் தவிர்த்து விடுவான். அப்படிப்பட்ட படிக்கவே விரும்பாத சிறுவன் ஒரு தேசத்தின் கலாச்சார முகமாகவும் கல்வியின் முகமாகவும் கவிதையின் முகமாகவும் மாறினான். அந்த சிறுவன் வேறு யாருமில்லை, நமது நாட்டின் பெருமிதம் மகாகவி ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழ்ந்தவர். அவர் ஒரு கவிஞர், தத்துவ ஞானி, இசையமைப்பாளர், எழுத்தாளர் மற்றும் ஒரு கல்வியாளரும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதிமூன்றில் அவரது கவிதை தொகுப்பான கீதாஞ்சலி என்ற படைப்புக்காக நோபல் பரிசை வென்று ஆசியாவின் முதல் நோபல் பரிசுக்கான வெற்றி வாகை சூடப்பட்டவர் என்ற பெருமையை தட்டி சென்றவர். ஆங்கில அரசான கிங் ஜார்ஜ் அவர்களால் வீர திருமகன் என்ற பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பிரபலமாக குருதேவ் என்று அழைக்கப்பட்டார். அவரது பிரபலமான இசைத்தட்டுக்கள் அனைத்தும் ரவீந்திர சங்கீத் என்ற பெயரில் அழைக்கப்பட்டன. அவர் இயற்றிய ரவீந்திர சங்கீத் நியதியிலுள்ள இரண்டு பாடல்களான ஜனகணமன மற்றும் அமர் சோனார் இந்தியா மற்றும் வங்காளத்தின் தேசிய கீதங்களாக உள்ளது. நம் நாட்டின் தேசிய கீதத்தை உருவாக்கி தந்தவர் தாகூர் அவர்கள். கல்கத்தாவில் ஒரு பணக்கார பிராமண குடும்பத்தில் மே ஏழாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்று அன்று பிறந்தார். அவர் தேவேந்திரநாத் மற்றும் சாரதா தேவி தம்பதியருக்கு ஒன்பதாவது மகன். அவரது தாத்தா துவாரகநாத் தாகூர் ஒரு பணக்கார உரிமையாளராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் இருந்தார். தாகூர் அவர்கள் ஓரியண்டல் செமினரி பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை தொடங்கினார். ஆனால் அவருக்கு பாரம்பரிய கல்வி முறை பிடிக்காததால் பல ஆசிரியர்களின் கீழ் வீட்டிலேயே படிக்க துவங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி மூன்று பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்று இவரது தகப்பனாருடன் கல்கத்தாவை விட்டு புறப்பட்டு பல மாதங்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இவரது தந்தையாரின் சாந்தி நிகேதன் தோட்டத்திற்கு சென்றனர். பின்னர் இமயமலை பகுதியான டல்ஹௌசியை அடையும் முன் அமிர்தசாரிலும் தங்கினர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பலருடைய சுயசரிதைகள் மற்றும் வரலாறுகளை கற்றதுடன் வானியல், அறிவியல், சமஸ்கிருதம் போன்ற பாடங்களையும் படித்தார். காளிதாசரின் மரபார்ந்த கவிதைகளையும் ஆர்வத்துடன் கற்றார். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி நான்கில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் கவிதையான அபிலாஷ் தட்டோபோதினி என்ற ஒரு பத்திரிகையில் வெளிவந்தது. ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் முதல் கவிதை புத்தகமான கபிககினி ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டில் வெளியிடப்பட்டது. அதே ஆண்டில் தாகூர் அவர்கள் சட்டம் பயில்வதற்காக அவரது மூத்த சகோதரரான சத்யேந்திரநாத்துடன் கடல் வழியாக இங்கிலாந்து சென்றார். ஆனால் ஷேக்ஸ்பியர் மற்றும் பிறரது ஆக்கங்களை ஆராய்வதிலேயே ஆர்வம் காட்டியதால் பட்டம் பெறாமலேயே ஆயிரத்தி எண்ணூற்று எண்பதில் வங்கத்திற்கு திரும்பிவிட்டார். பின்னர் ஒரு கவிஞராகவும் எழுத்தாளராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கினார் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி மிருணாளினி தேவி ராய் சௌத்ரி என்ற பெண்ணை மணந்தார். அவர்களுக்கு இரண்டு மகன்கள் மற்றும் மூன்று மகள்கள் என ஐந்து குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் இரண்டு குழந்தைகள் வாலிப பருவம் அடையும் முன்பே இறந்து விட்டனர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கில் கோரி ஓ கமல் என்ற கவிதை தொகுப்பை எழுதினார். மேலும் அவர் ராஜாவோ ராணி மற்றும் விசார்ஜன் என்ற நாடகங்களையும் எழுதினார். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தனது குடும்ப எஸ்டேட்டை பார்த்துக் கொள்ள சிலைத்தகாவிற்கு சென்றார். இது வங்கத்தில் உள்ள ஒரு பகுதி. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை தாகூர் அவர்கள் ஏழு கவிதை தொகுதிகளான சொனார்தொரி, அதாவது கோல்டன் படகு மற்றும் கனிகா போன்றவற்றை எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பங்கர் தர்ஷன் என்ற இதழின் ஆசிரியரானார். பழைய இந்திய ஆசிரம முறை அடிப்படையில் அவர் சாந்தி நிகேதனில் போல்பூர் பிரம்மசாரி ஆசிரமம் என்ற பள்ளியை துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டில் அவரது மனைவி மிருணாளினி இறந்தார். பின்னர் தாகூர் அவர்கள் இயற்றிய கவிதை தொகுப்புகளான ஸ்மரன், அதாவது மெமோரியம் அங்குளம் என்ற படைப்பை அவரது மனைவிக்காக அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் கர்சன் பிரபு வங்கத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்க முடிவு செய்த போது இந்த முடிவை எதிர்த்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கடுமையாக போராடினார். பல தேசிய பாடல்களை எழுதிய தாகூர் பல்வேறு எதிர்ப்பு கூட்டங்களிலும் கலந்து கொண்டார். அவர் பிரிக்கப்படாத வங்காள அடிப்படை ஒற்றுமையை குறிக்கும் விதமாக ரக்ஷாபந்தன் விழாவை வங்கத்தில் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்பதில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கீதாஞ்சலியை எழுதத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் இரண்டாவது முறையாக ஐரோப்பா சென்றார். இந்த லண்டன் பயணத்தின் போது அவர் கீதாஞ்சலியில் இருந்து சில கவிதைகள் மற்றும் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இவர் லண்டனில் ஆங்கில ஓவியரான வில்லியம் என்பவரை சந்தித்தார். அவரது கவிதைகளால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ரோத்தன்ஸ்டீன் அவர்கள் அவரது கவிதைகளை பிரதிகள் எடுத்து ஈட்ஸ் மற்றும் பிற ஆங்கில கவிஞர்களுக்கு கொடுத்தார். ஈட்ஸ் அவர்களும் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பனிரெண்டு செப்டம்பர் மாதம் லண்டனில் உள்ள இந்திய சமூகத்தில் ஒரு பதிப்பில் கீதாஞ்சலி வெளியிடப்பட்ட போது தாகூர் அவர்கள் அதற்கு முன்னுரை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதிமூணாம் ஆண்டில் ரவீந்திரநாத் தாகூரின் கீதாஞ்சலிக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தாகூர் அவர்களுக்கு ஆங்கிலேய ஜார்ஜ் மன்னர் சர் என்னும் வீர பட்டத்தை வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தொடர்ந்து தாகூர் அவர்கள் ஆங்கிலேய ஜார்ஜ் மன்னர் அவர்கள் வழங்கிய சர் என்னும் வீர பட்டத்தை துறந்தார். அவர் காந்திஜியின் ஆதரவாளராக இருந்தாலும் அரசியலில் இருந்து விலகியே இருந்தார். அவர் கொள்கை என்ற நோக்கில் இருந்து தேசியவாதம் மற்றும் இராணுவவாதத்தை எதிர்த்து அதற்கு பதிலாக ஆன்மீக மதிப்புகள் மற்றும் பண்பாடு, பன்முகத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மைகள் கொண்ட ஒரு புதிய உலக கலாச்சாரத்தை உருவாக்க எண்ணினார் தாகூர். தேசப்பிதா காந்தியின் மீது மதிப்பு கொண்டவர். காந்திக்கு மகாத்மா என்ற பட்டம் அளித்தவர் தாகூர் என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு வரை அவர் பெருமளவில் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவினார். அவர் தனது நோபல் பரிசின் மூலமாக கிடைத்த உரிமை தொகை அனைத்தையும் இந்த பல்கலைக்கழகத்திற்காக கொடுத்தார். ஒரு படைப்பாக்க மேதையாக மட்டுமல்லாமல் மேற்கத்திய கலாச்சாரத்தையும் குறிப்பாக மேற்கத்திய கவிதைகள் மற்றும் அறிவியலில் மிகவும் அறிவுடையவராக திகழ்ந்தார் தாகூர். தற்கால நவீன நியூட்டனின் இயற்பியலில் தாகூர் அவர்கள் ஆழ்ந்த சிந்தனை இருந்ததால் புதிதாக வளர்ந்து வரும் குவாண்டம் மெக்கானிக்ஸின் கொள்கைகள் மற்றும் குழப்பங்களின் பேரில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்த ஒரு விவாதத்தில் அவரால் தனது கருத்துக்களை முன்வைக்க முடிந்தது. அவரது சமகாலத்தவர்களான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மற்றும் ஹெச் பி வெல்ஸ் போன்றோருடன் நடந்த கூட்டங்கள் மற்றும் நாடா பதிவு உரையாடல்கள் மூலமாக அவரது திறமைகளை அறிய முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறப்பு விழா ஏற்பாடு செய்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு இலக்கிய முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. நீண்ட காலம் நோய்வாய்ப்பட்டிருந்த குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கல்கத்தாவில் உள்ள தனது பூர்வீக வீட்டில் ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அன்று காலமானார். இந்தியாவின் தேசிய கவி, இந்தியாவின் டால்ஸ்டாய் குருதேவ் ரவீந்திரநாத் தாகூரின் பிறந்த நாள் Tagore Jayanthi என உலகெங்கும் உள்ள வங்காளிகளின் ஒரு கலாச்சார பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது.